ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. இன்றைய ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இன்று மார்ச் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. நட்சத்திரம் ரோஹிணி மாலை நாலு மணி ஐந்து நிமிடம் வரை, பிறகு மிருகசீரிடம். திதி வளர்பிறை சப்தமி இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, பிறகு அஷ்டமி. இன்று பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். வாருங்கள், பனிரெண்டு ராசியினருக்கும் இன்று எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேச ராசி, தொழிலில் அதிர்ஷ்டமான போக்கு என்று உண்டு. லாபகரமான அமைப்பு உண்டு. வேலை அற்புதமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ராசியில் குரு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பை தரும். வேலை திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான செலவினங்கள் இன்று உண்டு. ஆரோக்கியம் உங்களுக்கு. மிதுன ராசி, தொழிலில் முயற்சி, அதிர்ஷ்டம், லாபகரமான அமைப்பு. வேலை பொறுமையுடன் பொறுத்து நிதானமாக வேலை செய்ய வேண்டும். குடும்ப அமைப்பு சந்தோஷமான அமைப்பு. கடகராசி, தொழில் லாபகரமாகவும் ஒரு முயற்சி, புதிய முயற்சி உள்ள அமைப்பாகவும் இருக்கும். வேலை திருப்தி தரும். குடும்ப அமைப்பு சகிப்புத்தன்மை வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது சந்தோஷம் கூடும். அஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிம்மராசி, தொழிலில் அதிர்ஷ்டமான அமைப்பு உண்டு. வேலை சக ஊழியர்களுடன் அனுசரணையாக செல்ல வேண்டும். காரணம் கண்டகச்சனி என்பதை மறக்கக்கூடாது. சனியின் குற்றங்கள் வந்தாலே நாம் வந்து இங்கே நிதானத்தை தடை கடைபிடித்தால் எந்த தவறும் ஏற்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குடும்ப அமைப்பு ஆரோக்கியம், கவனம், வீட்டு செலவினங்கள் இன்று உண்டு. கன்னிராசி, தொழிலில் கடின உழைப்பை செலுத்த வேண்டி வரும். அப்பொழுது பணம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். லாபங்களும் கிடைக்கும். வேலை அமைப்பு பிரயாசையுடன் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. குடும்பம் இதமாக பேசி இன்றைய நாள் இனிமையாக செல்லும். இதமாக பேச வேண்டியது என்பது குறிப்பு. துலாம் ராசி, தொழிலில் வந்து மாற்று சிந்தனை ஏற்படும். தொழில் இப்போ இருக்கிற தொழில் இருக்கு பாருங்கள், அதில் ஒரு மாற்று சிந்தனை உங்களுக்கு வரும். வேறு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற அமைப்பு மனதில் வரும். இருக்கக்கூடிய தொழிலில் உற்சாகம், நல்ல வருமான அமைப்புகள் உண்டு. வேலை பிரயாசப்பட வேண்டும்.
குடும்ப மகிழ்ச்சிகரம். இப்போ ராசி பலனை சொல்லும்போது வேலை வந்து உற்சாகம்னு சொல்கிறேன், சிலருக்கு வந்து பிரயாசப்படணும் அப்படின்னு சொல்கிறேன். அது என்ன காரணம்? வே ஆறாம் இடம் வேலை வெளிச்சமாக இருந்தால் அது ஒரு அமைப்பு, அதிர்ஷ்ட கிரகங்கள் பார்த்தால் அது ஒரு அமைப்பு, சிறப்பு. இருள் கிரகங்கள் அங்கே இருந்தால் அந்த தன்மை குறையும். அப்போ நம்ம பிரயாசப்படணுங்கிறது தான் ஜோதிடம். வந்து விஞ்ஞானத்தோடு சேர்ந்த அற்புதமான மெய்ஞான கலை என்பதை உணர வேண்டும். விருச்சிகம் தொழிலில் உற்சாகமான உழைப்பான நாள், வருமானம் உண்டு. வேலையில் ஆர்வம், அதனால் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குடும்பம் மகிழ்ச்சியான அமைப்பு, குடும்பம் நன்றாக நல்ல ஒரு அமைப்பாக இன்று இருக்கும். தனுசு ராசி தொழில், அந்த தொழிலில் அதிர்ஷ்டம் லாபங்கள் இருக்கும் உண்டு. வேலை வந்து மனதுக்கு பிடித்தது மாதிரி உள்ள வேலைகள் உங்களுக்கு கடகடன் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க இன்றைக்கு. குடும்பம் வந்து இணக்கமாக போகும்பொழுது சிறப்பாக இருக்கும். தனுசு இரண்டாம் அதிபதி குடும்ப அதிபதி செவ்வாயோடு அங்கே சேர்ந்திருக்கிறார். சனி செவ்வாய் இருந்தாலும் ஒரு போராட்ட அமைப்பு தானே, அதை வச்சு தான் அதை சொல்கிறது. குரு அஞ்சில் இருக்கிறதுனால நம்ம வந்து முயற்சி செஞ்சு அதை நம்ம செய்யலாம். கிரகங்கள் ஒரு கிரகங்கள் கெடுதல் பெறும் அமைப்பில் இருக்கும் பொழுது மற்றொரு கிரகங்கள் துணை புரியும். இதுதான் வாழ்க்கையுடைய வாழ்க்கை சக்கரம் சுத்தக்கூடிய அமைப்பு இதுதான். மகரம் தொழிலில் அதிர்ஷ்டமான போக்கு, லாபம், பாக்கி மட்டும் கொடுக்கக்கூடாதுங்க தொழிலில். ரெண்டாம் இடத்துல சூரியன் சனி டிரான்சாக்ஷன் ரெண்டாம் இடம். சூரியன் சனி இருக்கும்பொழுது கடுமையாக இருந்தது. இப்போ சூரியன் மே மீனத்துக்கு போயிட்டார், செவ்வாய் இருக்கிறார். சனி செவ்வாய் இருக்கும் பொழுது அங்கே கடுமையான அமைப்பில் சனி இருப்பார். சுக்கிரன் இருந்தாலுமே அதையும் மீறி செவ்வாய் இருக்கிறது ஒரு பலவீனமான அமைப்பு தான் அப்படிங்கிறது. வேலையில் உற்சாகத்துக்கு குறைவு இருக்காது. குடும்ப அமைப்பு விட்டு கொடுத்து செல்லணும். எதுக்கு சொல்கிறேன் மகரம்? ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போ தான் பாத சனியாக இருக்குது. குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தாலும் இப்படி தாங்க, இயற்கையிலேயே கோல்சாரத்துலேயே அப்படி தான். கும்பம் தொழிலில் பிரயாச லாபம் அது உண்டு. ஜென்மச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கும். ஜென்மச்சனி குடும்பத்தை விட்டு கொடுக்க தன்மை. சனியினாலே லக்கா ரா சிம்மத்துக்கு வந்து ராசியில் ராசியை சனி பார்த்தா பார்க்குறாரு. கும்பத்துக்கு ராசி அங்கேயே இருக்கார். ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடம் திருமணம் தானே, திருமண அமைப்பு, மனைவி, கூட்டு தொழில் அமைப்பில் கொஞ்சம் விட்டு விட்டு கொடுக்க சொல்லணும். நம்ம தொடர்பு கொள்கிறவர்கள் அனைவருடையுமே விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். மீனம் தொழில் சிறப்பு, ரெண்டில் குரு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் அமைப்பு, நல்ல ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பும் கூட. வேலை ஸ்தானத்தில் வெளிச்சம் இருக்குது. சிம்மத்தை சிம்மத்தை குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. அப்போ வேலை அமைப்பில் வந்து ஒரு நல்ல அமைப்பாக நம்ம இருக்கும். பிரயாசையோடு செய்யக்கூடிய அமைப்பாக. இருளுக்கு பின் வெளிச்சம்ங்கிற அமைப்பு. முதல்ல சனி பார்க்குறது இருள், அப்புறம் வெளிச்சம். குடும்ப அமைப்பு இதில் தான் ஏழாம் அதிபதியான புதன் வந்து நீசமாகி போய் ராகிட்ட இருக்காரு. சுக்கிரனும் சனியோட சேர்ந்திருக்காரு. வாழ்க்கை துணையோட விவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கரெக்டாக இருக்கும் பாருங்கள் மீனத்துக்கு சிறிது நாளைக்கு அப்படித்தான்.
பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறதுனால செலவினங்கள், வீண் செலவினங்கள் வரும். அதை கட்டுப்படுத்தணும். இது ஒன்று தான் குறிப்பு. இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் அன்பர்களுக்கும் அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமைய வேண்டுகிறேன். இன்று ஒரு ஜோதிட செய்தி. தாமத புத்திர அமைப்புக்கு என்ன காரணம்? திருமணம் ஆன புதிதிலே எல்லோருக்கும் உடனடியாக திரு குழந்தை பாக்கியம் அமைவதில்லை. அப்போ தாமதமாக அமைகிறது காரணம் என்ன? புத்திர காரகன் குரு மறைந்து அல்லது பலம் இழந்து ராகு போன்ற கிரகங்களோடு இழந்து இருப்பது. ஐந்தாம் இடத்து அதிபதியும் குழந்தை தருவார். ஐந்தாம் இடத்து ஐந்தாம் இடத்துக்கு தீய பார்வை இருந்து ஐந்தாம் இடத்து அதிபதியும் பலவீனம் பெற்றிருக்கும் பொழுது தசாபுத்திகள் சற்று அனுகூலம் இல்லாமல் சிறிது காலத்துக்கு வரும் பொழுது திருமணமாகி அஞ்சு வருடமோ ஒரு ஆறு வருடமோ அப்போ அந்த மாதிரி அமைப்பில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் அமைப்பும் அந்த ஜாதகத்தில் இருக்கும். புத்திர பாக்கியமே இல்லாத அமைப்புங்கிறது வேறு. ஆக தாமத புத்திர பாக்கியத்துக்கு வந்து குருவும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் சற்று பலவீனமாக இருக்கும் பொழுது தாமதமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்ற செய்தியோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.